ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப நேசித்த உறவு, ரொம்ப அன்பாக இருந்த உறவு திடீர்னு பேசாமல் போவாங்க. இப்படி பேசாமல் போனவங்கள நினச்சி நினச்சி நம்ம மனசில் வந்து கவலைப்படுவோம், வேதனைப்படுவோம். இது உண்மையான ஒரு விஷயந்தான். ஏன்னா அவங்க ஒரு காலத்தில் ரொம்ப ரொம்ப அன்பாக இருந்திருப்பாங்க, பாசமாக இருந்திருப்பாங்க. இப்படி பாசமாக இருந்தவங்க ஏன் திடீர்னு நம்மகிட்ட பேசாமல் போனாங்க அப்படின்னு சொல்லியெல்லாம் நம்ம வருத்தப்படுவோம். உண்மை தானே? இப்படி உங்களை விட்டுட்டு யாராவது நீங்கள் நேசித்த உறவு, நீங்கள் அன்பாக இருந்த உறவு பேசாமல் போனாங்கன்னா இதை மட்டும் பண்ணுங்க, நீங்கள் தேடி போகாதீங்க. எல்லாரும் பண்ணுற தப்பாக தான், அவங்கள தேடி வர வைங்க. அது எப்படி அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, இது உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நல்ல நேசித்த உறவு, ரொம்ப ரொம்ப அன்பாக இருந்த உறவு திடீர்னு உங்ககிட்ட பேசவே மாட்டாங்க, உங்களை விட்டுட்டு பேசாமே போகிறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கொஞ்சம் யோசித்து பாருங்க. என்ன பண்ணுவீங்கன்னா, ஏன் என்கிட்ட பேசலை, எதனால் என்கிட்ட அவாய்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லி பின்னாடி போய் கெஞ்சுவீங்கள? இப்படி கெஞ்சக்கூடாது, தேடியும் போகக்கூடாது. இப்படி போகிறதுனால என்ன ஆகும் தெரியுமா? நீங்கள் அலட்சியப்படுத்தப்படுவீங்க. உங்கள் மதிப்பு மரியாதை அவங்களுக்கு ஏற்கனவே தெரியாமல் தான் உங்களை பேசாமல் போகிறாங்க. இப்போ நீங்கள் இதை போய் திருப்பி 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 நீங்கள் கெஞ்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே உங்களுக்கு என்ன வரும்? அவமரியாதை வரும், அலட்சியம் வரும். உங்கள் மதிப்பு அவங்க உணரவே மாட்டாங்க. அப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? எஸ், என்ன பண்ணணும் அப்படின்னா தேடி மட்டும் போகாதீங்க. அவங்களுக்கு உங்களை பிடிச்சிருந்து மிந்தி, இப்போ பிடிக்கல, விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த புரிதலை முதல்ல நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஆனால் இப்படி நல்ல பாசமாக இருப்பாங்களாம், ரொம்ப ரொம்ப நல்லா பேசவும் செய்வாங்களாம், திடீர்னு பேசாமல் அமைதியாக போவாங்களாம். நம்ம நான் பார்த்துட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? கண்டிப்பாக அவங்கள தேடி வர வைக்கலாம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. என்ன பண்ணணும் அப்படின்னா, போனவங்க போகட்டும் அப்படின்னு சொல்லி அமைதியாக இருந்துட்டு உங்கள் கடமையில் உங்கள் கவனத்தை முழுவதும் செலுத்துங்க. இப்படி கவனத்தை செலுத்துனா வந்துடுவாங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் அவங்க போயிட்டாங்களே போயிட்டாங்களேன்னு சொல்லி அவங்க நினைவுகளோட அவங்க ஞாபகத்தோட எப்பவுமே யோசிச்சுட்டு ஒன்றுமே செய்யாமல் எனி டைம் நீங்கள் அழுதுட்டு இருந்தீங்கன்னா அங்கே ஏதாவது பிரயோஜனம் உண்டா? கண்டிப்பாக இல்லை. எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. உங்கள் லைஃபும் முன்னேற்றத்தில் வராது. விட்டுட்டு போனவங்க போனது தான், பேசாமல் இருக்கிறவங்க அப்படியே இருப்பாங்க.
நீங்கள் தான் பூதாவும் அதை நினச்சி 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 அழுதுட்டுருப்பீங்க. அவங்க என்னமோ உங்கள்கிட்ட பேசாமல் இருந்துட்டு அவங்க அவங்க லைஃப்பில் ஹாப்பியாக தான் இருப்பாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க, அவங்க ஹாப்பியாக இருக்கும்போது நீங்கள் மட்டும் அழுதுட்டா இருக்கணும். அப்போ அவங்கள வர வைக்கணும். நம்ம பேசாமல் போனது சாதாரணவங்க இல்லை, விலை மதிப்பற்றவங்க அப்படின்னு சொல்லி உங்கள் மதிப்பு தெரியணுமா தெரியண்டாமா? தெரியணும் இல்லை. அப்போ நீங்கள் அவங்க கண் காணும்படியாக வாழணும். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கவனத்தை செலுத்தணும். அவங்களே யோசிச்சுட்டு அவங்களே அவங்க தந்த ஞாபகத்தை சுமந்துட்டு அப்படியே உட்காந்துருந்தீங்கன்னா அங்கே எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. உங்கள் காலங்கள், அதாவது கண்ணான அந்த நேரங்கள்லாம் வேஸ்ட்டாக போகும். உங்கள் வாழ்க்கையில் பாதி நாள அதை யோசித்து யோசித்து தொலைச்சிருவீங்க. அதனால் விட்டுட்டு போனவங்க போயிட்டாங்க, பேசாமல் இப்போ இருக்கிறாங்க. அதை முதல்ல மனசில் வச்சுட்டு அவங்கள எப்படியாவது நம்ம போகாமே அவங்கள தேடி வர வைக்கணும்னா நம்ம வாழ்க்கை தரத்தில் முன்னேறணும். அது மட்டும் இல்லை, அவங்க கண் கண்டு வியக்க அளவுக்கு நம்ம வாழ்க்கை முன்னேறணும். அதில் தான் உங்கள் முழு கவனத்தையும் செலுத்தணுமே தவிர, போனவங்க பேசாமல் இருக்கிறவங்க எதனால் பேசலை எதனால் பேசலை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் அதுலேருந்து வெளியே வந்தே கிட மாட்டீங்க. அவங்க முன்ன வாழ்ந்து காணிங்க. உங்களை வேண்டான்னு சொல்லி தானே விட்டுட்டு போனாங்க, உங்களை வேண்டான்னு சொல்லி தானே பேசாமல் இருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு உண்மையாக அன்பு இருந்தால் பேசாமல் இருக்க மாட்டாங்கல்ல. இப்போ பேசாமல் இருக்காங்கல்ல, அப்போ அவங்கக்கிட்ட இருக்கிறது உண்மையான அன்பு இல்லை. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆனால் இது ஒரு கேட்டகரி, வேண்டாம்னு சொல்லி ஒதுங்கி பேசாமல் போகிறது. இன்னொரு கேட்டகரினா அன்பு மிகுதினால பேசாமல் இருப்பாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு தவறு பண்ணியிருப்பீங்க, அது அவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், மனசு காயப்படுத்தியிருப்பாங்க. எத்தனையோ டைம் நீங்கள் அவங்க வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க, இப்படி பண்ணாதீங்க, என் மனசு கஷ்டமாக இருக்குது, நீங்கள் இதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருப்பாங்க. நீங்கள் கேட்காம பழையபடியும் அதை செய்திருப்பீங்க. அப்படிங்கும்போது என்ன ஆகும், மனசில் இவங்ககிட்ட என்ன சொல்லியும் பிரயோஜனமே கிடையாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அமைதியாக இருப்பாங்க, பேசாமல் இருப்பாங்க. இது எதனால் அப்படின்னா அவங்க மீது உள்ள அன்புனால. எவ்வளோ டைம் சொல்லி பார்த்தப்புறம் நீங்கள் கேட்கலல்ல, அப்போ நீங்கள் மனசை காயப்படுத்துறீங்கல்ல, அதிலிருந்து நீங்கள் அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் நடந்துக்குங்க, கொஞ்சம் அன்பாயிருங்க. எல்லா உயிரினமும் எல்லா மனுஷனும் எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? அன்பு. இந்த அன்பு கிடைக்காம தான் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதை எப்படி வெளியே காணிக்கணும்னு தெரியாமல் சிலவங்க கோபப்படுவாங்க.
என்ன பார்த்தாலும் நொய் நொய்னு கோவம் வரும். உடனே கோபப்பட்டவங்கெல்லாம் கோபக்காரங்க அப்படி கிடையாதுங்க. இப்படி கோபப்படுறவங்க கிட்ட தான் குணங்கள் இருக்கும். உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது யார் கோபமாக உங்ககிட்ட பேசுகிறாங்களோ அவங்க தான் உண்மையான பாசத்தோட கிட்ட இருந்து உங்களை பார்த்துக்குவாங்க. ஆனால் கண்ணே மணி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வாங்க பாருங்க, அவங்க கஷ்டம் வரும்போது சில தேவைக்காக பழகிற உறவுகள் விட்டுட்டு போயிடுவாங்க. அதனால் ஒருத்தவங்க கோபமாக இருக்காங்க, அதனால நான் பேசலை, சிலவங்க பயப்படுவாங்க, ஏதாவது வாய் திறந்து பேசினாலே கோவம் வந்துடும், அதனால அமைதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கவங்களும் இருக்காங்க. ஆனால் போலியான அன்போட உங்கள்கிட்ட பேசாமல் ஒருத்தவங்க விலகி போயிருக்காங்கன்னா அவங்களுக்காக மட்டும் கவலைப்பட்டு உங்கள் வாழ்க்கையை சீரழிச்சிடாதீங்க. நீங்கள் வாழ பிறந்தவங்க, அதான் முதல்ல புரிஞ்சுக்கணும். முதல்ல உங்களை நீங்கள் மதிங்கங்க. அடுத்தவங்க மதிக்கலை, அடுத்தவங்க பேசலை அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா முதல்ல நீங்கள் உங்களை மதிச்சிருக்கீங்களான்னு பாருங்கள். நீங்கள் மதிச்சிங்கன்னா அடுத்தவங்களுக்காக டைம் ஒதுக்கிறதை விட உங்களுக்காக டைம் ஒதுக்குவீங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லி என்னைக்கா யோசிச்சிருக்கீங்களா? இல்லை இல்லை. இவ்வளோ நாளும் அடுத்தவங்களுக்காக வாழ்ந்துட்டீங்க, ஏதோ நேசிச்சவரோ பேசலை அப்படின்னு உடனே கவலைப்படுறீங்க, வேதனைப்படுறீங்க, எப்படியாவது அவங்கள பேச வைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கீங்கல்ல. உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாழ்ந்துருக்கீங்களா? உங்களுக்காக நீங்கள் வாழ்ந்துருக்கீங்களா? இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சிலவங்களை பாருங்க, குடும்ப சுமை தூக்கி சுமந்துட்டு இவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஆனால் குடும்பத்துக்காக ஓடி ஓடி உழைக்காங்க நிறைய பேர். அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வணக்கம்னே சொல்லணுங்க. அவங்கெல்லாம் அவங்களுக்காக வாழ்ந்திருக்க மாட்டாங்க, குடும்பத்துக்காக, பிள்ளைகளுக்காக, தான் நேசித்தவங்களுக்காக வாழ்ந்திருப்பாங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வலி, ஒரு இடத்துக்கு போறீங்க, கீழே விழுந்துட்டு அடிபட்டுடுச்சு, அந்த வலி உங்களுக்கு தானே தெரியும். அப்போ உங்கள் கஷ்டம் உங்களோட, உங்களுக்கு இருக்கிற கஷ்டத்தை நீங்கள் தான் நல்லா ஃபீல் பண்ண முடியும். அடுத்தவங்க ஃபீல் பண்ண முடியுமா? முடியாதுல்ல. முதல்ல உங்களுக்காக வாழுங்க கொஞ்சம். அதுக்கு பிறகு உங்களை பேசாமல் இருக்காங்க பாருங்க, உங்களை நேசித்த உறவுங்க, அது கண்டிப்பாக வரணும்னா நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும். உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தையும் செலுத்துங்க. வேற எதுலேயுமே நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். உங்கள் கவனத்தை முழுவதும் அங்கே செலுத்தும் போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை என்ன பண்ணும், உயர்ந்த நிலைமைக்கு வரும். அதை பார்த்து உங்கள்கிட்ட பேசாமல் போனவங்க ஐயோ இவ்வளோ அளவு உயர்ந்த நிலைமைக்கு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து பேச வருவாங்க.
கண்டிப்பாக வருவாங்க. அவங்கள நீங்கள் தேடி போண்டாங்க, அவங்க உங்களை தேடி வர வைக்கணும். உங்கள் மதிப்பை உணர்ந்து உங்களை தேடி வர வைக்கணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. இப்படி நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறும்போது கண்டிப்பாக அவங்க உங்களை தேடி கண்டிப்பாக வருவாங்க. நீங்கள் தேடி போக தேவையே கிடையாது. ஓகேவா? நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.